அரக்கோணத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டவுன் ஹாலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. முகாமிற்கு மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் வசந்தகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் நகர மன்ற தலைவர் லட்சுமி பாரி கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்கினார். மேலும் முகாமில் மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வேண்டி கோரிக்கை மனு அளித்தனர். இதில் அரக்கோணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு மனு அளித்தனர்.